வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். திமுகவினர் ரத்தம் சிந்தி உழைத்தால்தான் நீங்கள் எம்.பி. சு. வெங்கடேசன் மீது மேயர், கவுன்சிலர்கள் கொந்தளிப்பு. திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. திமுக தொண்டர்கள் ரத்தமும் வியர்வையும் சிந்தி உழைத்தாலேயே சு. வெங்கடேசன் எம்பியாகியுள்ளார் என்று மாநகராட்சி கூட்டத்தில் திமுக மேயரும் அக்கட்சியின் கவுன்சிலரும் கொந்தளித்தனர். இந்தியாவின் தூய்மை நகரங்களில் பட்டியலில் Madurai கடைசி இடம் பிடித்தது குறித்து சு. வெங்கடேசன் எம்.பி. விமர்சித்திருந்தார். Madurai நகரின் தூய்மையை மோசமாக உள்ளது. மாநகராட்சி சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். தூய்மையை பாதுகாக்க முதல்வர் தலையிட வேண்டும் என்று அவர் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் இன்று நடைபெற்ற மாநகராட்சி கூட்டத்தில் திமுக கவுன்சிலர்கள் குழு தலைவர் மா. ஜெயராமன் பேசும்பொழுது, தூய்மை நகரங்கள் பட்டியலில் பல்வேறு குறைபாடுகள், முரண்பாடுகள் உள்ளன. கீழடி ஆய்வை மதிக்காத மத்திய அரசின் அறிக்கையை நாம் ஏன் மதிக்க வேண்டும்? பல லட்சம் பேர் பங்கேற்ற சித்திரை திருவிழா, திருப்பரங்குன்றம் கும்பாபிஷேக நிகழ்ச்சிகளில் மாநகராட்சி சிறப்பான ஏற்பாடுகளை செய்திருந்தது. நாடு முழுவதும் இருந்து வந்த கம்யூனிஸ்ட் தலைவர்கள் பங்கேற்ற மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மாநாட்டுக்கு மாநகராட்சி சார்பில் சிறப்பான ஒத்துழைப்பு வழங்கப்பட்டது. இதை அறியாமல் திமுக கூட்டணியில் இருந்து கொண்டே எம்.பி. சு. வெங்கடேசன் Madurai யை குப்பை நகராட்சி என்று பொதுவெளியில் இழிவாக பேசியது மிகுந்த மனவருத்தத்தை ஏற்படுத்தியுள்ளது. திமுக தொண்டர்கள் ரத்தமும் வியர்வையும் சிந்தி உழைத்தால்தான் அவர் இன்று எம்பியாக டெல்லி சென்று வருகிறார். மக்களவையில் பாஜக எதிர்ப்பு தவிர Madurai மக்கள் பிரச்னைகளை அவர் என்றாவது பேசியுள்ளாரா என்றார். அதற்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டை சார்ந்த துணை மேயர் நாகராஜன், தவறாக திரிந்து சொல்ல வேண்டாம். தனிப்பட்ட முறையில் எம்.பி. மீது விமர்சிப்போ விரோதமோ கொள்ள வேண்டாம். அவரது நிதியில் ஒவ்வொரு வார்டிலும் வேலை நடந்துள்ளது என்றார். மேயர் இந்திராணி, எம்.பி. சு. வெங்கடேசன் மீது எங்களுக்கு மரியாதை உண்டு. ஒட்டுமொத்த தமிழக நகரங்களையும் மத்திய அரசு தூய்மை நகரங்கள் பட்டியலில் பின்னுக்கு தள்ளிய நிலையில் Madurai மாநகராட்சியை பற்றி மட்டும் அவர் விமர்சனம் செய்ததை ஏற்றுக் கொள்ள முடியாது. தூய்மை பணியாளர்கள், அதிகாரிகளின் உழைப்பு மக்களுக்கு தெரியும். அவர்களுக்கு தெரியாமல் போனது தான் வருத்தம் என்றார். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கவுன்சிலர் விஜயா, பட்டிமன்றம் மாதிரி பதிலுக்கு பதில் பேசக்கூடாது. எம்.பி. சொன்ன தகவலை முழுமையாக புரிந்து கொள்ளாமல் பேசக்கூடாது என்றார். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கவுன்சிலர் குமரவேல், நாங்கள் அதிமுகவுக்கு எதிராக குரல் எழுப்பவே வந்தோம். ஆனால் திசை மாறி கடைசியில் உங்களுக்கு எதிராகவே எங்களை பேச வைத்து விட்டீர்கள். எம்.பி. டெல்லி செல்வதற்கு வியர்வை சிந்தி உழைத்ததாக திமுக கவுன்சிலர் ஜெயராமன் கூறினார். நீங்கள் கொடுத்த 2 சீட்டுகள் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தொண்டர்களுக்கும் தமிழகம் முழுவதும் உங்கள் வெற்றிக்காக உழைத்துள்ளனர். கம்யூனிஸ்ட் விடுதலை சிறுத்தைகள் காங்கிரஸ் கூட்டணி இருந்தால்தான் அடுத்து ஆட்சியை பிடிக்க முடியும், நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள் என்றார். இதனை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கவுன்சிலர்கள் இருக்கை அருகே சென்று அவர்களுக்கு எதிராக திமுகவினர் கோஷமிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. இந்த ஒரு தகவல் தற்போது அரசியல் வட்டாரங்களில் பேசும் பொருளாக மாறியிருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலமாக தெரிவிங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.